மாணவர்களை பிரம்பால் அடித்து தோப்பு கர்ணம் முட்டி போட வைத்து பள்ளிக்கு அனுப்பி வைத்த தமிழாசிரியர். புனித மரியன்னை பள்ளியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவில் நிகழ்ச்சி. சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாநகர பகுதியில் செயல்படும் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி, ஆண்கள் மட்டுமே கல்வி பயிலும் இந்த பள்ளியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு மற்றும் முன்னாள் மாணவர்களின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை விமர்சையாக கொண்டாடும் விதமாகவும் ஆசிரியர்களை போற்றும் விதமாகவும் திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவிலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் தற்போது வரை பயிலும் மாணவர்கள் தாரை தப்பட்டை பேண்ட் இசையுடன் நகரின் முக்கிய பகுதிகளில் ஆசிரியர்களை ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்து வந்தனர். பின்னர் பள்ளி நுழைவாயில் முன்பாக ஆசிரியர்களை போற்றும் விதத்தில் பள்ளி நுழைவாயில் முன்பாக மலர்களை தூவி முன்னாள் மாணவர்கள் வரவேற்றனர். மாணவர்கள் பள்ளியில் தங்கள் படிக்கும் போது தமிழ் ஆசிரியரிடம் பிரம்பால் அடி வாங்கியதை நினைவு கூறும் வகையில் முன்னாள் மாணவர்கள் பிரம்படி வாங்கியும் முட்டி மற்றும் தோப்புக்கரணம் போட்டு பள்ளிக்கு உள்ளே சென்றனர். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளில் அரசியல், ஆன்மீகம், சினிமா துறை, கலைத்துறை, செய்தித்துறை, காவல்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடன் பயின்ற சக பள்ளி மாணவர்களை கட்டித் தழுவிக்கொண்டு தங்களது வகுப்பு ஆசிரியர்களிடம் ஆசி பெற்றுக்கொண்டு பள்ளியின் முழு உருவம் பதித்த பேனர் முன்பு நின்று புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களது நினைவுகளை சக மாணவர்களுடன் பகிர்ந்தனர்.